ஒவ்வொரு பாகத்திற்கு சென்று திறமையானவர்களை, உண்மையாக தேர்தல் பணியாற்றக்கூடியவர்களை, கட்சிக்கு விசுவாசமானவர்களை நீங்க அந்த ஒன்பது பேரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த ஒன்பது பேரை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் நிச்சயம் நூத்துக்கு நூறு நாம தான் வெற்றி. அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு பாகத்திற்கு சென்று திறமையானவர்களை, உண்மையாக தேர்தல் பணியாற்றக்கூடியவர்களை, கட்சிக்கு விசுவாசமானவர்களை நீங்க அந்த ஒன்பது பேரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த ஒன்பது பேரை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் நிச்சயம் நூத்துக்கு நூறு நாம தான் வெற்றி. அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு பாகத்திற்கு சென்று திறமையானவர்களை, உண்மையாக தேர்தல் பணியாற்றக்கூடியவர்களை, கட்சிக்கு விசுவாசமானவர்களை நீங்க அந்த ஒன்பது பேரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த ஒன்பது பேரை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் நிச்சயம் நூத்துக்கு நூறு நாம தான் வெற்றி. அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.